வணக்கம் தமிழா. அனைவருக்கும் ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னு பார்த்தா அப்படின்னா, கடந்த டிசம்பரில் நடந்த காவலர் தேர்வில் பங்கேற்றவர்களின் பதிவெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா W W dot T N U S R B online dot O R G இணையத்தை வெளியிட்டாங்க. அதாவது ரிசல்ட் வெளியிட்டாங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் வெப்சைட் இன்னும் லோட் ஆகலை. பார்த்து இப்போ சர்வர் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, அது இன்னும் அப்டேட் ஆகலை. ஆனால் இந்த நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நியூஸ் சேனலில் போய்கிட்டு இருக்குது, பாலிமர் நியூஸில் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அசல் சான்றிதழ் சரிபார்ப்பு, உடற்கூறு அளத்தல், உடற் தகுதி தேர்வுக்கு தகுதி பெற்றோர் ப பதிவெண் வெளி வெளியிட்டிருக்காங்க. அதையும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காவலர் தேர்வு பதிவெண்கள் வெளியீடு. ஓகேங்களா? மாவட்ட வாரியாக பதிவெண்கள் வெளியிட்டிருப்பாங்க. அதில் உங்கள் நம்பர் இருக்காங்க கண்டிப்பாக செக் பண்ணிங்க. அது வந்தோடனே கண்டிப்பாக நம்ம அப்டேட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட இந்த தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சம் பேர் தேர்வு எழுதுனாங்க. அதில் ஒன் is to five என்ற விதத்தில் தேர்வு முடி வெளியிட்டிருக்காங்க. இதில் எவ்வளோ வேகன்சி மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி எண்ணூற்றி பதிமூணு காலி பணியிடங்கள். ஓகேங்களா? இப்போ இதில் கிட்டத்தட்ட ஒன் is to five அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலே உங்களுக்கு ஆள் எடுத்திருப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கு போக போகிறாங்க. இதோட லிஸ்ட் கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெப்சைட்டில் அப்டேட் ஆயிரும். கொஞ்சம் ஸ்லோ Server slow ah இருக்குது. ஸோ இதிலே சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் நியூஸ் சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். நன்றி.